குன்னூர் நகராட்சி உட்பட 20வது வார்டில் தரமற்ற நடைபாதை அமைத்ததாக கிராம மக்கள் புகார் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட 20வது வார்டு மாடல் ஹவுஸ் பகுதி உள்ளது. இந்த பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த 10 ஆண்டுகளாக நகராட்சி சார்பில் எந்த ஒரு வளர்ச்சிப் பணிகளும் நடைபெறாமல் இருந்த நிலையில் அண்மையில் அப்பகுதி மக்கள் நடந்து செல்லக்கூடிய நடைபாதையை சீரமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் நகராட்சி சார்பில் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பகுதியில் சாலை அமைக்க ஒப்பந்தமிடப்பட்டு அதற்கான பணிகள் நடந்து வந்தது. அந்த நிலையில் அந்த நடைபாதையை ஒப்பந்ததாரர் தரமாக செய்யவில்லை என்றும் அதிக அளவில் சிமெண்ட்டுக்கு பதிலாக எம்சாண்ட் பயன்படுத்தி நடைபாதையை போட்டதாகவும் தற்போது இது அனைத்தும் வெடிந்துள்ளதாகவும் பொதுமக்கள் நடந்து சென்றாலே இந்த நடைபாதை சேதமடைந்ததாக கூறி அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். எனவே தரமற்ற நடைபாதையை போட்ட ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட வார்டு உறுப்பினரிடம் புகார் அளித்தாலும் இதற்கான தீர்வை ஏற்படுத்தி தருவதில்லை என்றும் பணிகள் துவங்கும் போது மட்டும் ஆய்வு செய்வது போல சில கவுன்சிலர்கள் புகைப்படம் எடுத்து இணையதளங்களில் பதிவிட்டு வருவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினர்.